sarkkam_61, வானரர்கள் மதுவனத்தில் பிரவேசித்தது. ஆரம்ப ஸ்லோகம். ததோ ஜாம்பவதோ வாக்கியமக்ருஹ்ணந்த வனௌகச அங்கத பிரமுகோ வீரா ஹனுமாம்சா மகாகபீக. கதை. அங்கதனும் மற்ற வானரர்களும் ஹனுமானும் ஜாம்பவானுடைய வார்த்தையை யுக்தம் என்று அங்கீகரித்தார்கள். பிறகு சகல சந் வானரர்களும் ஹனுமானை முன்னிட்டு கொண்டு வெகு சந்தோஷத்துடன் மகேந்திர பர்வதத்திலிருந்து கிளம்பி ஆகாச மார்க்கமாய் சென்றார்கள். பெரிய சரீரங்களுடன் அளவற்ற பலத்துடனும் மேரு மந்திரம் என்ற பர்வதங்களைப் போலும் மத யானைகளைப் போலும் ஆகாசத்தை மறைத்து கொண்டு பலத்தாலும் தைரியத்தாலும் வேகத்தாலும் சமஸ்த பிராணிகளால் கொண்டாடப்பட்ட மாருதியை தங்களுடைய பிரியமான பார்வைகளால் சுமந்து போவது போல் சென்றார்கள். ராகவனுக்கு ஜெயத்தையும் கீர்த்தியையும் செய்ய நிச்சயித்தவர்கள். தாங்கள் உத்தேசித்த பிரயோஜனம் கைகூடினதால் பெருமை கொண்டவர்கள். ராகவனிடத்தில் சந்தோஷ சமாச்சாரத்தை சொல்ல ஆவல் கொண்டவர்கள். ராட்சசர்களுடன் எப்பொழுது யுத்தம் நேரும் என்று கைகளை தீட்டிக் கொண்டிருப்பவர்கள். ராகவன் சுக்ரீவனுக்கு செய்த உபகாரத்திற்கு பிரத்யுபகாரம் செய்ய நிச்சயித்தவர்கள். விசாலமான மனத்தை உடையவர்கள். வெகு தூரம் சென்று நந்தனம் என்ற இந்திரனுடைய வனத்திற்கு சமமாய் மரங்களாலும் கொடிகளாலும் விளங்கும் ஒரு வனத்திற்கு வந்தார்கள். அது சகல பிராணிகளும் கண்டு ஆசைப்படக்கூடியது, எவரும் நெருங்கக்கூடியது. சுக்ரீவனால் நன்றாக காப்பாற்றப்பட்டது. அந்த மதுவனத்தை சுக்ரீவனுக்கு மாமனான ததிமுகன் என்ற வானர வீரன் வெகு ஜாக்கிரதையாய் எப்பொழுதும் ரட்சித்து வந்தான். அதை கண்டு வானர கூட்டங்கள் மிகுந்த உற்சாகமடைந்து, இங்கிருக்கும் தேனை குடிக்கும்படி எங்களுக்கு உத்தரவு செய்ய வேண்டும் என்று அங்கதனை பிரார்த்தித்தார்கள். அவனும் ஜாம்பவான் முதலிய பெரியோர்களை கலந்து யோசித்து, நீங்கள் இஷ்டப்படி இங்கிருக்கும் தேனை குடியுங்கள் என்றான். அதை கேட்ட வானரர்கள் அங்கதனால் அனுமதி கொடுத்து ஏவப்பட்டதால் குதித்தார்கள். சிலர் பாடினார்கள், சிலர் ஆடினார்கள், சிலர் விழுந்தார்கள், சிலர் நமஸ்கரித்தார்கள், சிலர் திரிந்தார்கள், சிலர் சிரித்தார்கள், சிலர் தாவினார்கள், சிலர் பிதற்றினார்கள், சிலர் ஒருவரையொருவர் கட்டிக்கொண்டார்கள், சிலர் ஒருவர் மேலொருவர் பாய்ந்தார்கள், சிலர் அந்யோன்யமாய் பேசிக் கொண்டிருந்தார்கள், சிலர் ஒருவரோடொருவர் விளையாடி கொண்டிருந்தார்கள், சிலர் மரத்திற்கு மரம் தாவினார்கள், சிலர் மரங்களின் நுனியிலிருந்து பூமியில் விழுந்தார்கள், சிலர் பூமியிலிருந்து வெகு வேகமாய் மரங்களின் நுனியில் தாவினார்கள்.
ஒருவன் பாடிக்கொண்டிருக்கையில் வேறொருவன் சிரித்து கொண்டு அவனிடத்தில் போனான். சிரித்து கொண்டிருப்பவன் இடத்தில் வேறொருவன் அழுது கொண்டு போனான். அவனிடத்தில் வேறொருவன் அதிகாரம் செய்து கொண்டு போனான். அவனை பார்த்து வேறொருவன் இரைந்தான். தேனை குடித்து கொழுப்படைந்து தேகம் தெரியாமல் அந்த வானர சைன்யம் வனத்தில் பரவிற்று. அதில் மதுபானத்தால் மயங்காதவனாவது திருப்தியடையான அடையாதவனாவது கிடையாது. அவர்கள் மரங்களை முறித்து இலைகளை உதிர்த்து புஷ்பங்களை பறித்து மதுவை குடித்து வனத்தை அழிப்பதை ததிமுகன் பார்த்து கோபம் கொண்டு தடுத்தான். பெரிய வானர வீரர்கள் அவனை மிரட்ட மகா பிரதாபம் உள்ளவனாகையால் அந்த வனத்தை ரட்சிக்க விரும்பி சிலரை நல்ல வார்த்தைகளாலும் சிலரை கடும் சொற்களாலும் சிலரை கலகத்தாலும் சிலரை அடிப்பதாலும் தடுத்து பார்த்தான். அதை கண்டு வானரர்கள் பலத்தாலும் கொழுப்பாலும் குடியாலும் சுக்ரீவனிடத்தில் உள்ள பயத்தை மறந்து ததிமுகனை சூழ்ந்து கொண்டு அவன் எஜமானனுடைய மாமன் என்பதையும் அவனை எதிர்ப்பது குற்றம் என்பதையும் லட்சியம் செய்யாமல் அவனை திட்டி அவமானப்படுத்தி அங்குமிங்கும் இழுத்து நகங்களால் கீறி பற்களால் கடித்து கைகளால் அறைந்து கால்களால் உதைத்து அந்த மகாவனத்தை பாழாக்கினார்கள். முடிவு ஸ்லோகம். நகைஸ்துதந்தோத்தசை நர்த்தசந்தஹ தலைஷ்ய பாதைஷ்ய சமாபயந்தஹ மதாத் கபிம் தம் கபயஹ சமக்ரா மகாவனம் நிர்விஷயம் ச சக்ருஹ. sarkkam அறுபத்தி ஒன்று முடிந்தது.